அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. ஆட்சியாளரின் கடமைகள். அவுஃப் இப்னு மாலிக் அஸ்ஜயீர் அலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற செவியுற்றேன். நல்ல ஆட்சியாளனுக்கு அடையாளம், நீங்கள் அவனை நேசிக்க வேண்டும், அவன் உங்களை நேசிக்க வேண்டும். நீங்கள் அவனுக்காக பிரார்த்திக்க வேண்டும், அவன் உங்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும். மோசமான ஆட்சியாளனுக்கு அடையாளம் யாதெனில், நீங்கள் அவன் மீது கோபப்படுவது, அவன் உங்கள் மீது கோபப்படுவது, நீங்கள் அவனை சபிப்பது, அவன் உங்களை சபிப்பதாகும். ஆதாரம் முஸ்லிம். இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துவது ஆட்சியாளனுக்கும் குடிமக்களுக்கும் மத்தியில் உள்ள தொடர்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதைத்தான். திருக்குர்ஆனிலும் நபிமொழியிலும் நம் முன்னோர்களின் பொன்மொழிகளிலும் இஸ்லாமிய ஆட்சியாளனுக்கும் குடிமக்களுக்கும் இடையே நெருக்கமான தொடர்புகள் ஏற்படுத்துவதற்காக யோசனைகள் நிறைந்து கிடக்கின்றன. அவற்றில் ஆட்சியாளன் குடிமக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள்: சரியான இஸ்லாமிய வாழ்வை எத்தி வைத்தல், இறைவனை அஞ்சி வாழும் நம்பிக்கை நாணயமுள்ள அதிகாரிகளை நியமித்தல், மக்களின் உயிர், பொருள், கண்ணியம் ஆகியவற்றுக்கு எந்த பங்கமும் வராவண்ணம் முறையான பாதுகாப்பை ஏற்படுத்துதல், நீதியையும் நியாயத்தையும் கடைபிடித்தல், முறையற்ற தலைவர்கள் அநியாயம் செய்யும் அதிகாரிகள் மீது வழக்கு தொடுக்க உரிமை தருதல். ஆட்சியாளன் தன் குடிமக்களின் உரிமைகளை முழுமையாக நிறைவேற்றும் போது குடிமக்களும் ஆட்சியாளரின் கட்டளைகளை நிறைவேற்ற தவறக்கூடாது. அதில் குறிப்பாக அனைத்து சட்ட திட்டங்களிலும் ஆட்சியாளனுக்கு உதவியாய் இருத்தல், அவன் வழி நடத்தல், எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையோடும் நலன் நாடும் எண்ணத்தோடும் வாழுதல் ஆகியவையாகும். ஒரு நாட்டில் குடிமக்கள் தங்களது விருப்பமான கொள்கையை ஏற்று வாழும் சமயத்தில் அவர்களிடம் நாம் எப்படி இஸ்லாமிய அடிப்படையிலான வாழ்வை எத்தி வைக்க முடியும் என்ற கேள்வி எழலாம். உண்மையில் குறிப்பிடப்பட்ட அடிப்படையில் வாழ்வை அமைப்பதில், நடைமுறைப்படுத்துவதில் ஆட்சியாளர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. அரபியில் அன்னாசு அலா தீனி முலூக்கிஹிம் என்றொரு பழமொழி சொல்வார்கள். மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பதுதான் அதற்கு அர்த்தமாகும். அதாவது மக்கள் தங்கள் ஆட்சியாளரின் கொள்கைப்படிதான் வாழ்வார்கள் என்பதாகும். பனு உமையாக்கள் ஆட்சியின் போது அடுத்தடுத்து 3 கலீபாக்கள் ஆட்சிக்கு வந்தனர். அவர்கள் 3 பேரும் தனித்தனி சிந்தனையோட்டம் உடையவர்கள். அவர்களின் சிந்தனையோட்டத்திற்கு தக்கவாறு மக்களின் எண்ணமும் நிலையும் மாறின.
அவர்களில் முதல் கலிபாவாக வலீத் இப்னு அப்துல் மலிக் ஆட்சி கட்டில் ஏறினார். அவருக்கு கட்டிடக்கலை மீது அதிக பிரியம். அவருடைய காலத்தில் அதிகமான மாட மாளிகைகள் உருவாக்கப்பட்டன. புதிது புதிதாக கோட்டை கொத்தளங்கள் கட்டப்பட்டன. இதன் தாக்கம் மக்களிடமும் ஏற்பட்டது. 4 பேர் கூடினால் கட்டிடங்கள் பற்றியே பேசினர். அவருக்கு பிறகு சுலைமான் இப்னு அப்துல் மலிக் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார். அவருக்கு திருமணங்கள் முடிப்பதில் அதிக ஆர்வம் இருந்தது. மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி என்பது போல் மக்களும் திருமணத்தை பற்றியே பேசத் தொடங்கினர். பிறகு பனு உமையா கலிபாக்களில் மாபெரும் நீதிமானாக விளங்கிய உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ஆட்சி பீடம் ஏறினார். கட்டிடங்கள் பற்றியும் கல்யாணங்கள் பற்றியும் கருத்து செலுத்திய மக்கள் முற்றிலும் மாறி இறைவணக்கம், இறை பொருத்தம் பற்றி பேசினர். திருக்குர்ஆன் நபிமொழிகளின்படி நடக்கத் தொடங்கினர். இஸ்லாமிய அரசின் முதற்கடமை நம் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை நடைமுறைப்படுத்த இஸ்லாமிய பகுதிகளில் இஸ்லாமிய சட்டங்களை அமுல்படுத்த வேண்டும். அச்சட்டங்களை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு மக்களை பக்குவப்படுத்த வேண்டும். அதற்காக மார்க்க சட்டங்களை மக்கள் அறியும் வழிகளை ஆராய வேண்டும். அச்சட்டங்களை அவர்கள் நேசிக்கும் நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இதற்கு அடிப்படையிலிருந்தே உழைக்க வேண்டும். அல்லாஹ் மக்களை விட ஆட்சியாளர்களை சிறப்பித்துள்ளான். அத்தோடு அவர்கள் மீது மக்களை நல்வழிப்படுத்தும் பொறுப்பையும் சுமத்தியுள்ளான். ஆட்சி அதிகாரம் வழங்குவது பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனில் பின்வருமாறு கூறியுள்ளான். தங்களின் வீடுகளை விட்டு அவர்கள் நியாயமின்றி வெளியேற்றப்பட்டார்கள். அல்லாஹ்தான் எங்கள் இறைவன் என்று அவர்கள் கூறியதுதான் அவர்கள் செய்த குற்றம். அல்லாஹ் மக்களில் சிலரை கொண்டு சிலரை தடுத்து கொண்டிராவிடில் மடங்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள், யூத ஆலயங்கள், அல்லாஹுவின் பெயர் அதிக அளவில் கூறப்படும் மஸ்ஜிதுகள் ஆகியவை தகர்க்கப்பட்டிருக்கும். திண்ணமாக தனக்கு உதவி செய்வோருக்கு அல்லாஹ் உதவி செய்வான். நிச்சயமாக அல்லாஹ் வலிமை வாய்ந்தவனும் யாவற்றையும் மிகைத்தவனும் ஆவான். அவர்கள் எத்தகையவர்களெனில், நாம் அவர்களுக்கு பூமியில் ஆட்சி அதிகாரத்தை வழங்கினால் அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், ஜக்காத் வழங்குவார்கள், மேலும் நன்மை புரியுமாறு ஏவுவார்கள், தீமையிலிருந்து தடுப்பார்கள். மேலும் எல்லா விவகாரங்களின் முடிவும் அல்லாஹுவின் கையில் உள்ளது. திருக்குர்ஆன் 22:40-41. கலீபா உமர் அலி அவர்களின் ஆட்சி உலக புகழ் பெறுவதற்கு பல காரணங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று, ஆட்சியாளருக்கும் மக்களுக்கும் இடையே நிலவிய நல்ல தொடர்பு. அரசாங்க அலுவல்களில் நியமிக்கப்படும் அதிகாரிகள் ஒவ்வொருவரும் நன்கு ஆராயப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நம்பிக்கையும் நாணயமும் மிக்க அதிகாரிகள் நியமிக்கப்படாவிட்டால் அவர்கள் கடமைகளை கவனமாக நிறைவேற்ற தவறுவார்கள். இதனால் மக்கள் பாதிப்பு அடைவார்கள், உரிமைகளும் பறிக்கப்படும். கலிபா உமர் அலி அவர்கள் அதிகாரிகளால் மக்களுக்கு எந்த அநீதியும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் மிக்க கவனமாக இருந்தார்கள். அபூ பர்ராஸ் ரலி அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் உமர் அலி அவர்கள் மக்களிடையே உரையாற்றிய போது, நான் அதிகாரிகளை நியமிப்பது மக்களின் உயிர்களை சேதப்படுத்துவதற்கோ அவர்களது சொத்துக்களை அபகரித்துக் கொள்வதற்கோ அல்ல. அப்படி எந்த அதிகாரியாவது செய்வதாக எனக்கு முறையீடு வந்தால் கண்டிப்பாக அவர் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறினார்கள். ஆதாரம் அபு தாவூத். கலீபா உமர் அலி அவர்களுக்கும் மக்களுக்கும் இடையே ஆழமான தொடர்பு இருந்தது. ஒரு சமயம் மக்கள் பஞ்சத்தால் வாடிய போது ஒரு தோழர் கலீபா உமர் அலி அவர்களிடம் வந்து, நான் சில நாட்களாய் உணவருந்தாமல் இருக்கின்றேன் என்றார். உடனே கலீபா உமர் அலி அவர்கள், எப்பொழுது மக்கள் நிலை சீராகி வயிறார சாப்பிடுகிறார்களோ அப்பொழுதுதான் நானும் சாப்பிடுவேன் என்று உறுதிமொழி எடுத்து செயல்படுத்தியும் காட்டினார்கள். திருக்குர்ஆனில் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், முஸ்லிம்களே, அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகின்றான், அமானத் அடைக்கல பொருள்களை அவற்றுக்குரியவர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். நீங்கள் மக்களிடையே தீர்ப்பு வழங்கினால் நீதத்துடன் தீர்ப்பு வழங்குங்கள். திருக்குர்ஆன் 4:58. இஸ்ராயலின் வழி தோன்றல்கள் செய்த அடிப்படை தவறு. அலுவலக தலைமை பதவி, அரசாங்க உயர் பதவி, மக்கள் பிரதிநிதி என்ற உயர் இடங்களுக்கு தகுதியற்ற தீய நடத்தை கொண்ட நம்பிக்கை நாணயமற்றவர்களை நியமனம் செய்ததுதான். அதன் முடிவு தீயோர்களின் தலைமையில் மக்கள் நரகத்தை சந்தித்தார்கள். முஸ்லிம்களுக்கு நாம் கூறுவது, அதுபோன்ற தகுதி இல்லாதவர்களை தலைவர்களாகவும் அதிகாரிகளாகவும் நியமிக்க கூடாது என்பதே. அமானிதங்களை நிறைவேற்றுபவனே மக்கள் தலைவனாக முடியும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். ஆதாரம் தஃபீஹுமுல் குர்ஆன். ஆட்சியாளர்களைப் போலவே மக்களும் அவர்களுடன் நம்பிக்கையோடு நடக்க வேண்டும். ஆட்சியாளர்களுக்கு சேவை புரிய வேண்டும். தம் விருப்பப்படி சட்டங்களை வளைத்துக் கொள்ளக்கூடாது. ஆட்சியாளர்களும் மக்களின் உயிர் உடைமைகளை பாதுகாக்க வேண்டும். யதீதின் ஆளுநர் உபைதுல்லா இப்னு ஜியாத் அலி அவர்கள் மஅக்கில் இப்னு யாசர் முசன்னிர் அலி அவர்களின் உடல்நலம் விசாரிக்கச் சென்றார்கள். அப்போது மஅக்கில் உபைதுல்லாவிடம் கூறினார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளிய பொன்மொழி ஒன்றை சொல்லப் போகிறேன். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, இதை நான் செவியுற்றேன். எந்த மனிதனை அல்லாஹ் மக்கள் தலைவனாக ஆக்கியுள்ளானோ அவன் தனது பதவி காலத்தில் மக்களுக்கு மோசம் செய்து இறந்துவிட்டால் அவனுக்கு சுவனம் ஹராமாகி விலக்கப்பட்டதாகிவிடும். ஆதாரம் முஸ்லிம். மேற்கூறப்பட்ட உபைதுல்லா இப்னு ஜியாத் ரலி அவர்களை பார்க்க ஆயித் இப்னு அம்ர் ரலி அவர்கள் சென்றபோது, மகனே, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்த பொன்மொழி ஒன்றை கூறுகின்றேன் கேள். அது, மேய்ப்பவர்களில் மோசமானவன் விலங்கினங்களுக்கு அநீதி செய்பவன்தான். நீ அந்த அநியாயக்காரர்களில் ஒருவன் ஆவதை விட்டும் தவிர்ந்து கொள். ஆதாரம் முஸ்லிம். இந்த நபிமொழி குறிப்பிடும் மேய்ப்பவர்கள் ஆட்சியாளர்களாகும். அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், இறைவா, என் சமுதாயத்தினருக்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் யாராவது அடியார்கள் பிரச்சனையில் கடுமை செய்தால் அவர்களிடம் நீயும் கடுமை பாராட்டு. யாராவது நளினமாக நடந்து கொண்டால் நீயும் அவர்கள் மீது நளினம் காட்டு. ஆதாரம் முஸ்லிம். அதிகாரிகள் குற்றம் செய்தால் அவர்களை தட்டி கேட்கும் உரிமையை மக்களுக்கு இஸ்லாம் வழங்கியுள்ளது. இதற்கான எடுத்துக்காட்டையும் கலீபா உமர் அலி அவர்களின் வாழ்வில் காணலாம். ஒரு சமயம் கலீபா உமர் அலி அவர்களை ஏதோ ஒரு செயலுக்காக ஒரு மனிதர் தட்டி கேட்டார். அருகில் இருந்த வேறொருவர் தட்டி கேட்டவரை கடிந்து கொண்டார். உடனே கலீபா உமர் அலி அவர்கள், அவரை கேட்க விடுங்கள், தட்டி கேட்கவில்லை என்றால் அவர் இருந்தும் பயனில்லை. அதே போல அவரது புகாரை நாம் கேட்கவில்லை என்றால் நாம் இருந்தும் பயனில்லை என்றார்கள். தன் வேலைகளை தானே செய்து மக்களின் உரிமைகளை நிறைவேற்றி உலகில் ஊழலே இல்லாத சிறப்பான ஆட்சியை நிலைநாட்டியவர்கள் கலீபா உமர் அலி அவர்கள்தான். திருக்குர்ஆனிலும் நபி மொழிகளிலும் குடிமக்களின் உரிமைகள் சொல்லப்பட்டதைப் போல் ஆட்சிக்கு ஊன்றுகோலாக நிற்கும் அதிகாரிகளின் உரிமைகளும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. மக்களுக்கு சேவை செய்ய பொறுப்பேற்றிருக்கும் அதிகாரிகள் தங்கள் கடமையை சரிவர நிறைவேற்ற மக்கள் அதிகாரிகளின் நலன் நாட வேண்டும், அவர்களின் வழி நடக்க வேண்டும். அபு ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் நலன் விரும்புவது நம் மார்க்கம் என்று 4 முறை கூறிய போது தோழர்கள் யாருக்கு என வினவினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்விற்கு, அவனது வேதத்திற்கு, அவனது தூதர்களுக்கு, இஸ்லாமிய தலைவர்களுக்கு, இஸ்லாமிய பெருமக்களுக்கு என்றார்கள். ஆதாரம் நசாயி. சரியத் அனுமதிக்கும் எல்லா விஷயங்களிலும் ஆட்சியாளர்களின் வழி நடப்பது அவசியம் என்று திருக்குர்ஆன் தெளிவாக கூறுகிறது. நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள், மேலும் உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள். திருக்குர்ஆன் 4:59. இந்த வசனத்தில் உலுல் அம்ர் மின்ஹும் என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. முஸ்லிம்களில் இருக்கின்ற உலுல் அமர் அதிகாரம் உடையவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். உலுல் அமர் என்னும் சொல் முஸ்லிம்களின் சமூக விவகாரங்களில் வழிகாட்டிகளாக விளங்குவோர் அனைவரையும் குறிக்கும். அவர்கள் மார்க்க அறிஞர்களாயினும் அரசியல் தலைவர்களாயினும் நாட்டை நிர்வகிக்கும் அதிகாரிகளாயினும் நீதிபதிகளாயினும் சரி, அல்லது நகரங்கள், ஊர் பகுதிகள் மற்றும் சமுதாயங்கள் ஆகியவற்றின் சமூக பண்பாட்டு விவகாரங்களை தலைமையேற்று நடத்துகின்ற பெரியோர்களாயினும் சரியே. ஆதாரம் தஃஹீஹுல் குர்ஆன். அபு உமாமா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா இறுதி ஹஜ்ஜின் போது, மக்களே, உங்கள் அதிபதியாகிய அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஐவேளை தொழுகைகளை நிறைவேற்றுங்கள், ரமலான் மாதத்தில் நோன்பு வையுங்கள், சக்காத்தை நிறைவேற்றுங்கள், உங்கள் ஆட்சியாளரின் கட்டளைகளை நிறைவேற்றுங்கள், கட்டளைப்படி நடந்தால்தான் சுவனத்தில் நுழைவீர்கள் என்றார்கள். ஆதாரம் திர்மிதி. அபு ஹுரைரா ரலி அவர்கள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அறிவிக்கிறார்கள், எனக்கு வழிபட்டவன் அல்லாஹ்வுக்கு வழிபட்டவனாவான், எனக்கு மாறு புரிந்தவன் அல்லாஹ்வுக்கு மாறு புரிந்தவனாவான், ஆட்சியாளனின் வழி நடந்தவன் என் வழி நடந்தவனாவான், ஆட்சியாளனுக்கு மாறு புரிந்தவன் எனக்கு மாறு புரிந்தவனாவான். ஆதாரம் முஸ்லிம். சிறிய தலையுடைய கற்பின அடிமை ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, அவன் வழியை பின்பற்றுங்கள் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஆதாரம் புகாரி. ஆட்சியாளனின் கருத்து உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் சகித்துக் கொள்ளுங்கள், பொறுமையை கடைபிடியுங்கள், அவன் வழி நடப்பதிலிருந்து விரற்கிடை அளவு கூட விலகாதீர்கள் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகுற அருளியுள்ளார்கள். ஆதாரம் புகாரி. கலீஃபா உமர் ரலி அவர்களின் காலத்தில் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி கௌபாவை தவாப் வலம் வந்து கொண்டிருந்தாள். இதை கண்ட கலீஃபா உமர் அலி அவர்கள் அப்பெண்மணியிடம், அல்லாஹ்வின் அடிமையே, மக்களை நோவினைப்படுத்தாதே, வீட்டிலேயே இருக்கலாமே என்றார்கள். இதை கேட்ட அப்பெண்மணி வீட்டிலேயே இருந்து விட்டார். பின்னர் கலீஃபா உமர் அலி அவர்கள் இறந்து விட்டார்கள். அதன் பின் அப்பெண்மணியிடம் ஒரு மனிதர், உன்னை வெளியே வர வேண்டாம் என கூறிய மனிதர்தான் இறந்து விட்டாரே, நீ வெளியே வா என்றார். அதற்கு அப்பெண்மணி கூறினார், ஒருவரின் வழி நடப்பதென்பது அவர் உயிரோடு உள்ளவரைதான். அவர் இறந்துவிட்டால் அவ்வழி நடக்க தேவையில்லை என்ற கருத்தை புறக்கணிக்கின்றேன். வழிபடுவது என்பது எக்காலத்திலும் பேண வேண்டியது என்றாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நிகழ்ந்த சுவையான நிகழ்ச்சி ஒன்று நமக்கு நல்ல படிப்பினையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி தோழர் ஒருவரை தலைவராக நியமித்து படையொன்றை அனுப்பினார்கள். படையில் இடம்பெற்ற தோழர்களுக்கு தலைவரின் ஆணைப்படி நடக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தி இருந்தார்கள்.
ஏதோ காரணத்தால் அளவுக்கு அதிகமான கோபமுற்ற படைத்தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வழி நடக்க கூறியுள்ளார்கள் அல்லவா என படை வீரர்களிடம் கேட்டார். ஆம் என்றனர். அத்தனை பேரும் இதோ கிடக்கும் விறகுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து நெருப்பு மூட்டி அதில் குதியுங்கள் என ஆணையிட்டார் தலைவர். விறகுகள் குவிக்கப்பட்டு நெருப்பு மூட்டப்பட்டது. குதிக்கும் முன் வீரர்கள் ஒருவரையொருவர் கண்களால் பார்த்து கொண்டனர். நெருப்பை தவிர்த்து வாழுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருக்கும் போது நெருப்பில் எப்படி குதிப்பது என கேட்டனர் தோழர்கள். இந்நிலையில் நெருப்பு அணைந்து விட்டது. தலைவரின் கோபமும் தணிந்து விட்டது. பின்னர் திரும்பிய படையினர் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நிகழ்ந்ததை எடுத்து கூறினர். தலைவரின் கட்டளையை கேட்டு நீங்கள் நெருப்பில் குதித்திருந்தால் நீங்கள் மீண்டிருக்க முடியாது. தலைவரின் வழி நடப்பது ஷரியத் அனுமதிக்கும் ஆகுமான விஷயங்களில்தான். அனுமதிக்காத விஷயங்களில் தலைவர் வழி நடக்க தேவையில்லை என்று அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடம் விளக்கினார்கள். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.